என் அன்பான பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் மனதில் உள்ள வலிமை நீங்கள் சொல்லாமலே நான் உணர்கிறேன். உங்கள் மனதில் இருதயத்தில் இருக்கும் வழியை நீக்கி தருவேன். மகனே, மகளே, சோர்ந்து போகாதீர்கள். என்னிடம் வாருங்கள், உங்கள் சோகங்களை மாற்றிவிடுவேன். உங்கள் இருதயம் மலர்களைப் போல் பொழிவாக இருக்க வேண்டும். எனக்கு வாழ்வில் என் சோகங்களை பகிர்ந்து கொள்ள யாரும் இல்லை, நான் தனிமையில் இருக்கிறேன் என்று நீங்கள் என்னிடம் ஜெபம் செய்தீர்கள். அவை எனக்கு கேட்டுவிட்டது. நான் உங்கள் அருகில்தான் இருக்கிறேன். நான் உங்களை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். என் பிள்ளைகள் இருதயம் மிகவும் பலவீனமாக இருப்பதுதான் எனக்கு மிகவும் வருத்தமாக உள்ளது. திடனாக இருக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகளையும் தைரியமாக திடனாக வளர்த்துங்கள். உங்கள் கண்ணீர் ஒவ்வொன்றையும் பார்த்துக் கொள்வேன். உங்கள் மனதில் இருக்கும் துயரத்தை நான் எடுத்துக் கொள்வேன்.
என் மகளே, என் மகனே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் தரும் வாக்குத்தத்தம் இது. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள்.
அன்பும் பாசமும் மரியாதையும் நிறைந்த என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் பிள்ளைகளை நினைத்து ஒவ்வொரு இரவிலும் படுக்கையில் கண்ணீர் வடித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். என் சமூகத்தில் ஜெபம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அழுகை குரல் எனக்கு கேட்டுவிட்டது. உங்கள் குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள். ஏனென்றால் விண்ணரசு அவர்களுடையது. சத்துரு என்கிற சூழ்ச்சிக்காரன் பிள்ளைகளை என்னிடம் வரவிடாமல் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறான். தினமும் உங்கள் பிள்ளைகளை வேத வசனத்தை படிக்க சொல்லுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கும் எனக்கும் ஒரு நல்ல உறவை வளர்த்து விடுங்கள். அப்போது சத்ரு எப்படி உங்கள் பிள்ளைகளுக்கும் எனக்கும் நடுவே வருவான் என்று பார்ப்போம். நான் உங்களை ஆசீர்வதிப்பேன். நீங்கள் ஜெபம் செய்யுங்கள், பதிலை பெற்றுக் கொள்வீர்கள். உங்கள் வாழ்வில் நிச்சயம் அற்புதம் நடக்கும். நீங்கள் எதற்காய் காத்திருக்கிறீர்களோ, எந்த உபத்திரமும் உங்கள் வாழ்வில் வந்து கொண்டே இருக்கிறதோ, அந்த தத்தளிப்பு பாத்திரத்தை நான் கைமாற்றி போடுவேன். நான் இவைகளை நடத்துவேன். இவைகள் எல்லாம் ஏற்படுத்துகிற சத்துருக்களுக்கு தெரியப்படுத்துவேன். உன்னை விட மகா பெரியவர் நான் இருக்கிறேன் என்று சொல்லி அக்கினியில் அந்த சத்துருக்களை போட்டு சங்கரிப்பேன். உருகும்படி செய்வேன். உங்கள் புலம்பல்கள், வேதனை சவால்களையும் நானே இறங்கி அந்த காரியங்களை உங்களுக்கு வாய்க்க பண்ணுவேன். பிரச்சனைகளை கொண்டு வந்தவர்கள் இந்த அக்கினியில் உருகிப் போவார்கள்.
என் மகளே, என் மகனே, எந்த இடத்தில் நீ அவமானப்பட்டாயோ அதே இடத்தில் உன்னை உயர்த்துவேன். எந்த இடத்தில் நீ தோற்றாயோ அதே இடத்தில் உனக்கு ஜெயம் கொடுப்பேன். எந்த இடத்தில் நீ தலை குனிந்தாயோ அதே இடத்தில் உன்னை தலை நிமிர வைப்பேன். நீ விசுவாசித்தால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை.
அன்புள்ள மக்களே, இன்று நாம் சந்தோஷம் பற்றிய பொது பார்வையை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். சந்தோஷம் என்பது வாழ்க்கையின் மையமாக இருக்க வேண்டும்.
இது நமக்கு இனிமை தருகிறது, நம்மை மகிழ்விக்கும் சக்தி வாய்ந்தது. ஆனால் பலருக்கு சந்தோஷம் ஒரு கிடைக்கும் விஷயமாக மாறிவிடுகிறது. உண்மையில் சந்தோஷம் ஒரு முடிவல்ல, அது ஒரு பயணமாகும். உங்களின் உணர்வுகளை ஆழமாக புரிந்து கொண்டு சந்தோஷத்தை எவ்வாறு பெற்று கையாள வேண்டும் என்பதை நாங்கள் இன்று பார்க்கலாம். முதலில் சந்தோஷம் பற்றிய உங்கள் கண்ணோட்டத்தை மாற்றுங்கள். பலர் சந்தோஷத்தை ஒரு நபரால் உருவாக்கப்பட்டதாக நினைக்கிறார்கள், ஆனால் இது தவறான புரிதல். சந்தோஷம் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் ஒரு உணர்வாகும். அதை நீங்கள் பிறரிடமிருந்து எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் அமைதியாக இருங்கள். அமைதியாக இருப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் கோபத்தை வெளியே தெரியாமல் இருக்க முடியும். அதற்கு பிறகு என்ன நடந்தது, யாருடைய தவறு என்று யோசிக்க முடியும். நீங்கள் உங்கள் கணவன் அல்லது மனைவியை ஒரு நிமிடம் அமைதியாக கேட்பது போல் நடந்து கொள்ளுங்கள். அவர்களது கருத்தையும் புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். இவ்வாறு நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய முயற்சி உங்கள் குடும்பத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். எந்த அளவிற்கு சண்டைகள் நடந்தாலும் அன்பும் பொறுமையும் வெல்லும். நீங்கள் இப்போது சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு நான் தீர்வு தரப்போகிறேன். உங்களின் குடும்பம் இனிமேல் சண்டைகள் இல்லாததாக, அமைதியானதாக இருக்கும். உங்களுடைய அன்பு மற்றும் பொறுமை உங்களை எப்போதும் வெற்றியடையச் செய்யும். உங்களது குடும்பம் இனிமேல் நிம்மதியாக இருக்கும். எனது அருளும் ஆசீர்வாதமும் உங்களுடன் எப்போதும் இருக்கும்.
என் மகளே, என் மகனே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் தரும் வாக்குத்தத்தம் இது. விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்கச் செய்வார்.
என் மகளே, என் மகனே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் தரும் வாக்குத்தத்தம் இது. தேவன் வைத்திருக்கும் திட்டம் மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் சத்துரு உன்னை அழிக்க ஆழமாய் குழி வெட்டினாலும் அவன் வெட்டின குழியிலே அவனே விழுவான். உன் சத்துரு வெட்கப்பட்டு போவான்.
என் அன்பு பிள்ளையே, என் வாழ்க்கை என்னவாகுமோ என்று கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்கிறாயா? உன்னை பார்த்து கர்த்தராகிய நான் சொல்கிறது, என் மகனே, என் மகளே, தைரியமாயிரு. கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வார். என் மகளே, என் மகனே, இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் தரும் வாக்குத்தத்தம் இது. நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார்.
மகனே, என் மகளே, இன்று நான் உனக்கு தரும் வாக்குத்தத்தம் இது.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரை காரிய. என் அன்புள்ள பிள்ளைகளே, இன்று உங்களுக்கு நான் ஒரு நல்ல பழக்கத்தை சொல்லித்தரப்போகிறேன். இந்த பழக்கத்தை பின்பற்றினால் இந்த உலகில் நீங்கள் யாரை வேண்டுமானாலும் உங்களை நேசிக்க வைக்கலாம். ஒரு மனிதனைப் பற்றி பின்புறமாக பேசுவது மிகப்பெரிய பாவம். நீங்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை மனதை காயப்படுத்தாமல் அன்போடு நடத்த வேண்டும். யாருடைய தவறுகளையும் தனிப்பட்ட விஷயங்களையும் பிறரிடம் பேசுவது அவர்களின் மனசாட்சிக்கு நேரடியான தாக்கத்தை ஏற்படுத்தும். அடுத்தவரின் வாழ்க்கையைப் பற்றி நிந்தித்து பேசுவதற்கு முன் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பாருங்கள். நீங்களும் தவறிழைத்தவர்கள்தான். யாரும் நிதானமாக துணிந்து பேசாமல் ஒருவரின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடக்கூடாது. மனுஷர் செய்யும் தவறுகளை நான் பரிசுத்தமாக்குகிறேன். நீங்கள் பின்புறமாக பேசுவது அவர்களை இழிவாக.